அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நன்றி கூறும் அடியார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்திலே அல்லாஹ்வுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக வேண்டி சில வார்த்தைகளை சொல்லித் தந்தார்கள். யா அல்லாஹ், எனக்கோ அல்லது உன்னுடைய படைப்பினங்களிலிருந்து யாருக்கேனும் எந்த ஒரு பாக்கியமும் கிடைத்திருந்தாலும் அது உன்னிடமிருந்து மட்டுமே கிடைத்ததாகும். உனக்கு யாதொரு இணையும் இல்லை. எனவே உனக்கே புகழ் அனைத்தும், உனக்கே நன்றி உண்டாகட்டும் என்று இந்த வார்த்தையை ஒருவர் காலையிலோ அல்லது மாலையிலோ சொல்வாரானால், அவர் காலையிலே சொன்னார் என்று சொன்னால் அந்த நாளில் நன்றியை நிறைவேற்றிய அடியாராக அவர் ஆகிவிடுகிறார். எவர் இந்த வார்த்தைகளை மாலையில் சொல்வாரோ அவர் அன்றைய இரவின் நன்றியை நிறைவேற்றியவராக ஆகிவிடுவார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடியாரிடத்திலே இருந்து நன்றி எப்படி வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற வார்த்தைகளை சொல்லி தந்த இந்த செய்தி அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே 861 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு வரலாற்றை, ஒரு சந்ததியினரை எடுத்துரைக்கின்ற போது, தாவூதின் சந்ததியினரை நன்றி செலுத்துங்கள், மேலும் என் அடியார்களிலே இருந்து நன்றி செலுத்துவோர் சொற்பமானவர்களே என்று கூறினோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 34 சூரத்து சபா வசனம் 13 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எண்ணற்ற சமுதாயத்தினர் இந்த உலகத்தில் தோன்றிருக்கிறார்கள். அப்படி தோற்றுவிக்கப்பட்ட அந்த அடியார்களிடத்தில் இருந்து நன்றி வெளிப்பட வேண்டும் என்று நம்மை படைத்த ரட்சகன் விரும்புகிறான். அவனே கேள்வி எழுப்புகிறான், நீங்கள் குடிக்கின்ற தண்ணீரை கவனித்தீர்களா? மேகத்திலே இருந்து அதை நீங்கள் இறக்கினீர்களா அல்லது நாம் இறக்குகின்றோமா? நாம் நாடினால் மேகத்திலே இருந்து இறங்கக்கூடிய அந்த நீரை உப்பு நீராக ஆக்கியிருப்போம். இவற்றுக்கெல்லாம் நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா என்று கேள்வி எழுப்புகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 56 சூரத்துல் வாக்கிஆ வசனம் 68, 69 மற்றும் 70 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒன்றான தண்ணீரை எந்த விதமான சிரமமும் இன்றி நமக்கு வழங்கி வருகின்ற நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை அவனே இந்த நிகழ்வை அடிப்படையாக வைத்து நமக்கு அறிவுறுத்துகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தொழுவதற்காக நடந்து வரும் பாதையில் ஒரு முள் மரக்கிளை கிடப்பதை கண்டு அந்த பாதையை விட்டும் அகற்றும் பணியில் அவர் ஈடுபடுகிறார். அப்பணி அவரை ஆரம்ப நேரத்திலே தொழுவதை விட்டும் பிற்படுத்திவிட்டது. இப்படிப்பட்ட அந்த மனிதருக்கு அல்லாஹ் நன்றி கூறுகிறான், அவருக்கு பாவ மன்னிப்பும் வழங்குகிறான் என்ற இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 652 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு முடித்த பின் தம்முடைய உணவு விரிப்பை எடுக்கும்போது அதிகமான தூய்மையான வளமிக்க எல்லா புகழும் நன்றியும் அல்லாவிற்கே உரியது. யா அல்லாஹ், இப்புகழ் முற்று பெறாதது, கைவிடப்படக்கூடாதது, தவிர்க்க முடியாததாகும் என்று கூறுகின்ற இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரி 5458 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. நமக்கு உணவளித்த இறைவனுக்கு நாம் நன்றியுள்ள அடியாராக இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அந்த உணவு விரிப்பை எடுப்பதற்கு முன்பாகவே இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நன்றி என்கின்ற அந்த தன்மையை வெளிப்படுத்தி தன்னை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ்விற்கு உவப்பான பிரியமான அடியாராக உயர்ந்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ்விற்கு நன்றி கூறுகின்ற அடியாராக ஆக்கி வைத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.